ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்க. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Lucky Silks என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீக்கெண்ட் ஆஃபர் தாங்க பார்க்க போறோம். ஸோ ஆமாங்க, weekend offer. So Saturday and Sunday வந்து பார்த்தீங்கன்னா மெகா ஆஃபராக உங்களுக்காக சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ்லாம் கொண்டு வந்திருக்கேன். ஸோ நீங்கள் நம்ம ஷாப்புக்கு நியராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஷாப்புக்கு ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்க. பக்கத்துலேயே தான் நம்ம ஷாப் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாங்க. ஸோ இல்லை நம்ம ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணாலும் தாராளம் நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ வீக்கெண்ட் ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஆஃபராக போயிட்டு இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்காங்க. இல்லை டேரெக்டாக வர மாதிரி இருந்தாலும் டைரெக்டாக வந்துக்கலாம். ஸோ இப்போ சாம்பிள் மட்டும் உங்களுக்கு ஒவ்வொன்று காமிக்கிறேன். ஸோ இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே எப்பவுமே நம்ம வந்து மெகா ஆஃபராக கொடுத்துட்டு இருப்போம். ஸோ இந்த டைம் சாட்டர்டே சண்டே ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ 1 கிராம் கோல்டு தான் நம்ம பார்க்க போறோம். ஆமா, ஸோ இங்க பாருங்க, உங்களுக்கு சண்டே மெகா ஆஃபர், அதாவது Saturday and Sunday mega offer உங்களுக்கு வந்து ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதிக்கு மேல கம்மியாக கொடுத்துருக்கோம். ஸோ வெறும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 395 கொடுக்க போறோம். ஸோ நல்லா மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இதுல உள்ள சும்மா கலர்ஸ் மட்டும் உங்களுக்கு ஒன் பை ஒன் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க ஒவ்வொரு கலருமே. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு. ஸோ இங்க பாருங்க, அடுத்த கலர் தரமா. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 395, 395, 395. ஸோ இது சாட்டர்டே அண்ட் சண்டே மட்டும் தான் அந்த ஆஃபர் இருக்கும். ஸோ சீக்கிரம் பை பண்றவங்க டக்கு டக்குன்னு பை பண்ணிக்காங்க. ஸோ அடுத்தது 2 கிராம் கோல்டு சாரி. இப்போ ஃபர்ஸ்ட் 1 கிராம் பார்த்துட்டோம். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 2 கிராம் கோல்டு. ஸோ இது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி, செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கும். ஸோ இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 850 வித்தது. இப்போ ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 495 உங்களுக்கு நான் போட்டு தரேன். ஸோ இது எல்லாமே நம்ம Lucky Silksல தான் இந்த ஆஃபர் இருக்குது. ஸோ ஃபினிஷிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு சூப்பரா இருக்கும். நீங்க கிஃப்ட் கொடுக்கறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு பர்பஸான ஒரு ஐட்டம் சொல்லலாம். அந்த ஐட்டத்தை பொறுத்தவரையும் செம்ம அழகான ஒரு சாஃப்ட் குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க பாருங்க, இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4 கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. ஸோ டிசைன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்கு. ஸோ வீடியோல வந்து எல்லா டிசைனும் காமிக்க முடியாதனால சும்மா சாம்பிள் மட்டும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு நீதா அம்பானி சாரி, ஒரு பிரீமியமான குவாலிட்டி. ஸோ இன்னி வரை ரேட் வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல 800 900 வித்துட்டு இருக்காங்க. நம்ம Lucky Silksல வெறும் 395 தான் வரும். ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்க. ஸோ பியூர் நீதா அம்பானி சாரி வெறும் 390 ரூபாய் தான் கொடுக்க போறோம். ஸோ இது எல்லாமே நாளைக்கு சண்டே, சாட்டர்டே அண்ட் சண்டே மட்டும் இந்த ஆஃபர் இருக்கும். ஸோ இங்க பாருங்க, அடுத்தது பாருங்க 395 அந்த ரேஞ்ச் தான் வரும். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. இதுலயே இன்னொரு லைட் கலர் இருக்கு. ஸோ 3 கலர் இதுல அவைலபிள் இருக்கு. எத்தனை பீஸ் வேணாலும் உங்களுக்கு தாராளமா கொடுப்போம். ஸோ இங்க பாருங்க, இதுவும் அதே ரேட் தான், ஜஸ்ட் 395 அந்த ரேஞ்ச் வரும். ஸோ அடுத்தது அழகான ஒரு அழகா நீட்டா போடுமா காஞ்சி செக் சாரி கொடுக்க போறோம். ஸோ எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க, சாஃப்ட் சில்க்ல. ஸோ அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட. ஸோ இது 785 விற்கக்கூடிய சாரி ஜஸ்ட் 495 தான் கொடுக்க போறோம். ஸோ வீடியோ பார்த்த உடனே டக்குன்னு வந்துருங்க. வெயிட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா சாரி அவைலபிள் கிடைக்காது. வெறும் 495 ரூபா. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ எல்லா கலரும் எல்லா டிசைனுமே ரொம்பவே சூப்பரா இருக்கும் சாரீஸ் எல்லாமே. இங்க பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. எல்லாமே 495 ரூபா அந்த ரேஞ்ச் வரும். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ அழகான ரெட் கலர் வித் அழகான ஒரு கிரீன் கலர். இது எல்லாமே வெறும் 495 தான். அடுத்தது சில்வர் சாரி. இது நீங்க கண்டிப்பா நீங்க மார்க்கெட்ல பாத்துருப்பீங்க. ஸோ எல்லாமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா 800 900 வரும். ஆனா இப்போ நம்ம Lucky Silksல 395 தான் கொடுக்க போறோம். ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. வெறும் 395 ரூபாய். இன்னைக்கு ஒரு பிளவுஸும் கூட உங்களால ஸ்டிச் பண்ண முடியாது. ஸோ அந்த ரேட்டுக்கு தான் இந்த சாரி கொடுக்குறோம். ஸோ குவாலிட்டி செம்ம சாஃப்டா இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா 3 கலர் மட்டும் தான் இப்போதைக்கு அவைலபிள் இருக்கு. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, செம்ம குவாலிட்டி இது.
சாஃப்டா இருக்கும் மெட்டீரியல். ஸோ அந்த மடமடப்பா இருக்குது, வெயிட்டா இருக்குது, அந்த மாதிரிலாம் இருக்காது. பாருங்க, இது எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் 395 அந்த ரேஞ்ச் வரும். ஸோ சாதாரண உள்ள ரேட்டு, அந்த ரேட்டு உங்களுக்கு ஆஃபர்ல கொடுத்துருக்கோம். இப்போ அடுத்த டிசைன் பார்த்துடலாம். இப்போ அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சாரீஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ரா சில்க் தான் பார்க்க போறோம். ஸோ பியூர் ரா சில்க் எல்லாமே உங்களுக்கு தெரியும். 895 இல்லாமல் நீங்க எங்கேயுமே வாங்க முடியாது. ஆனால் நம்ம லக்கி சில்க்ஸ்ல வெறும் ஜஸ்ட் 495 தான் கொடுக்க போறோம். ஸோ இங்க பாருங்க, இந்த மாதிரி ஒரு பியூர் ரா சில்க்ல நாளைக்கு உங்களுக்கு மெகா ஆஃபரா நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த மாதிரி இங்க மாதிரிலாம் பாருங்க, எவ்வளவு அழகா இருப்பாருங்க. இதெல்லாம் பியூர் பிரிண்டட் சில்க் ஸ்டைல் உள்ளதுமா. அங்க பாருங்க, எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. இதெல்லாம் எம்ஆர்பி எவ்வளவு போட்டிருக்கும் உங்களுக்கு 1200 அந்த ரேஞ்ச் உள்ள எம்ஆர்பி எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 495 அந்த ரேஞ்ச் உங்களுக்கு நான் போட்டுறோம். ஸோ எல்லா டிசைன் எல்லா கலருமே ரொம்பவே கியூட்டா இருக்கும். ஸோ இங்க பாருங்க எப்படி இருக்குன்னா, இது எல்லாமே உங்களுக்காக வீக்கெண்ட் ஆஃபராக தான் இந்த பேட்டர்ன் எல்லாமே போட்டிருக்கோம். ஸோ அதுலேயே வந்து டிஜிட்டலுமே இருக்கு பாருங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபர். ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 495 அந்த ரேஞ்ச் வரும். ஸோ இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இந்த டிசைன்ஸ் எல்லாமே டிஜிட்டல் பேட்டர்ன்ல ரொம்பவே கியூட் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த டிசைன் பார்த்துடலாம். ஸோ அடுத்தது என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சி கான்ட்ராஸ்ட் சில்க் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். ஸோ இன்ஸ்டாகிராம்ல இதுவுமே ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற கலெக்ஷன் தான் இப்போ உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க. ஸோ பிளாக் கலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ரெட் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 495 தான். ஸோ மெகா ஆஃபரா இன்னைக்கு எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ்ல நிறைய கலர்ஸ் இருக்குது. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒவ்வொரு கலருமே ரொம்பவே யூனிக்கா இருக்கும். இது பிளவுஸ், இது வந்து சாரி. ஸோ இங்க பாருங்க, ஒரு கலர் ரெண்டு கலர் கிடையாது, நிறைய கலர் வச்சிருக்கோம். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இது எல்லாமே உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபரா உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ அழகான ஒரு பேரட் கிரீன், அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஸோ இப்போ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஸோ அழகான ஏலக்காய் கலரு. ஸோ எவ்வளோ அழகா இருப்பாருங்க. சின்ன சின்ன புட்டா டைப்ல போட்டு சூப்பரான ஒரு டிசைன் தான். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர்ல வந்திருக்கு. நல்ல ஒரு பெரிய பார்டர் கொடுத்து ரொம்பவே கியூட்டா கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் சாரி. ஸோ இந்த கலெக்ஷன்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 495 உங்களுக்கு நான் போட்டு தர கொடுக்க போறேன். ஸோ எவ்வளோ அழகா பாருங்க. நாளைக்கு மறுநாள் மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப அட்டகாசமான கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய எக்கச்சக்கமா குமிச்சிட்டு இருக்கோம். ஸோ இப்போ ஒரு 10 பீஸ் மட்டும், 10 டிசைன் மட்டும் இப்போ மறுபடியும் உங்களுக்கு சாம்பிள் காமிக்கிறேன். ஸோ டைரக்டா வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்க தாராளமா பார்க்கலாம். இப்போ வாங்க அந்த சாரி ஓனா பார்த்தலாம். ஸோ இப்போ அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சாரி என்ன பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் காட்டன் தான் பார்க்க போகிறோம். ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 195 அந்த ரேஞ்ச் தான் வரும். ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனை மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ சாம்பிள் மட்டும் ஒரு 5 பீஸ் காமிச்சிடுறேன். ஸோ இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. 195 ரூபாய்க்கு இந்த மாதிரி ஒரு காட்டன் வித் ப்ளவுஸோட கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. ஸோ அவ்வளோ அழகா இருக்கும். இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ரெட் கலர்ல அழகான ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன்ல. ஸோ இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. எல்லோ கலர்ல ஒரு அழகான ரெட் கலர் காம்பினேஷன். இது பாருங்க எவ்வளோ கியூட்டான ஒரு கலர், நல்ல ஒரு அழகான ஒரு சாண்டில் கலருக்கு நல்ல ரெட் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலருமே ரொம்பவே சூப்பரான ஒரு கலர் தான். இந்த கலர் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அடுத்த கலர் பாருங்க, அழகான கிரீன் கலர். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு 195, 195 ரூபா தான் வரும். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. ஸோ தாராளமாக நம்ம ஷாப் கொண்டு விசிட் பண்ணுங்க. ஸோ அடுத்த டிசைன் பார்த்துடலாம். ஸோ இப்போ அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது என்ன பார்த்தீங்கன்னா பனாரசி காட்டன் தான் பார்க்க போறோம். ஸோ சூப்பரான ஒரு காட்டன். இதுவுமே உங்களுக்கு சாம்பிள் தான் காமிக்க போறோம். ஸோ டைரக்டா வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். ஸோ இங்க பாருங்க பியூர் பனாரசி காட்டன். ஸோ இது மார்க்கெட் ரேட் வேற, ஸோ நம்ம ரேட் வேற. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க.
ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே எக்கச்சக்கமான டிசைன்ஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதோட ரேட் சொன்னா உங்களுக்கு தலை சுத்திரும். 1100 அந்த ரேஞ்ச் விற்க வருது. 595 ரூபா அந்த ரேஞ்ச் உங்களுக்காக நான் போட்டு தரேன். வெறும் 595 அந்த ரேஞ்ச் வரும். ஸோ இங்க பாருங்க, அழகான ஒரு பீச் கலரு. ஸோ எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. எல்லாமே ஜஸ்ட் 595 அந்த ரேஞ்ச் தான். ஸோ இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இது எல்லா கலெக்ஷன்ஸுமே வெறும் 595 ரூபா அந்த ரேஞ்ச் தான் வரும். ஸோ இதுல எது வேணுமோ தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமா இருக்கு. இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். ஸோ இப்போ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பனாரசி காட்டன்ல ஸ்டோன் வச்ச மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த கலெக்ஷன்ஸ் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பியூர் பனாரசியில நல்ல ஒரு அழகான பனாரசி காட்டன்ல உங்களுக்கு ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டைமண்டோட இருக்கு, வைரமுக்குத்தியோட கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கலர் டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இது எல்லாமே உங்களுக்காக 1250 அந்த ரேஞ்ச் தான் வரும். ஆனா இப்போ நம்ம சண்டே வீக்கெண்ட் ஆஃபரா வந்து என்ன ரேட் கொடுக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Saturday Sunday weekend offer just 795 தான் கொடுக்க போறோம். ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். இது எல்லாமே பிரீமியமான ஒரு குவாலிட்டியில பியூர் பனாரசி காட்டன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ கிராண்டான ஒரு சாரி. இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து ஒன்று காமிக்கிறேன் பாருங்க. ஸோ அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் டைப்ல இது பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இந்த பார்டர் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு இதா இருக்கும், டிஃப்ரெண்டா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. சில்க் சாரிக்கு, அதாவது ஒரு சாஃப்ட் சில்க் சாரிக்கு ஈக்குவலான ஒரு டிசைனே சொல்லலாம். ஸோ இதுவுமே ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சேம் அதே ரேட் தான் உங்களுக்கு கொடுக்க போறேன். ஜஸ்ட் 795 தான். ஸோ சீக்கிரமா டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே பிரீமியமான ஒரு ரிச் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு அருமையான பனாரசி காட்டன் தான் இது எல்லாமே உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ மிஸ் பண்ணிடாம டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் ஒன்று புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு லிமிட்டடா தான் போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எங்க கடையில மட்டும் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது போக ஸ்பேஸ் சில்க் இருக்குது. ஸோ இங்க பாருங்க, இப்போ ட்ரெண்டிங்கா இன்ஸ்டாகிராம்ல ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு பாத்தீங்களா, ட்ரிபிள் கண்ணி அந்த டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு இன்ஸ்டாகிராம் டிசைனர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே எங்க கையில இருக்குது. பாருங்க எவ்வளவு கலர்ஸ் எல்லாம் பாருங்க, எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது. அது போக கிறிஸ்மஸ் டைப்ல கேட்கறவங்களுக்கும் ஒயிட் கலெக்ஷன்ஸ் வேணாலும் ஒயிட் கலெக்ஷன்ஸுமே இருக்குது. ஸோ இங்க பாருங்க, நிறைய பேர் ஒயிட் சாரீஸ் நிறைய பேர் கேட்பாங்க. ஸோ அவங்களுக்காக ஒயிட் கலெக்ஷன்ஸுமே நிறைய கொண்டு வந்திருக்கோம் காட்டன்ல. பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க டிசைன்ஸ் எல்லாமே. இது போக சில்க் சாரியுமே எக்கச்சக்கமா இருக்கு. ஸோ வீடியோ லென்த்தா போறதுக்காக சிம்பிளா உங்களுக்கு நான் போட்டு முடிச்சிருக்கேன். சீக்கிரமா எவ்வளவு சீக்கிரம் வரீங்களோ அவ்வளவு சீக்கிரமா நீங்க அந்த வீக்கெண்ட் ஆஃபர்ல ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸை நீங்க வீட்டுக்கு அள்ளிட்டு போயிடலாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்து முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பா வேற கலெக்ஷனோட கண்டிப்பா உங்களை மீட் பண்றேன். Okay, bye.